ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நம.
ஓம் ராம்குமாராய ராஜசேகராய நம சிவாயை மம காரியம் சாதய சாதய. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் கேஎஸ்வி சிவாகம பாடசாலையின் தலைமை பொறுப்பாளராக பணி செய்ய குருவருளும் திருவருளும் வாய்ப்பளித்திருக்கிறது. அபிராமி பட்டருக்கு அபிராமி அருள் செய்த தை அமாவாசை திருநாளை முன்னிட்டு அபிராமி சமயம் நன்றே எனும் தலைப்பில் சிறப்பு தொடர் சொற்பொழிவு நடைபெற உள்ளது. அபிராமி சமயம் என்னும் நூல் வெளியீடு மக்கள் மத்தியில் மிகச்சிறந்த வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து அதன் அடுத்த கட்டமாக இச்சிறப்பு தொடர் சொற்பொழிவு திட்டமிடப்பட்டுள்ளது. இச்சொற்பொழிவுகள் கேஎஸ்வி பாடசாலை யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யப்படும். யூடியூப் லிங்க் பெறவும் அபிராமி சமயம் குறித்து மேலும் அறிந்து கொள்ளவும் எங்களின் அபிராமி பட்டரின் அந்தாதி குடில் என்ற வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். ஓம் ராம்குமாராய ராஜசேகராய நம சிவாயை மம காரியம் சாதய சாதய. நன்றி.
எல்லாம் வல்ல இறைவியினுடைய பெருங்கருணையினாலே அபிராமி சமயம் நன்றே தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கும் அபிராமி அந்தாதியின் வரி அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட. ஒரு ரோட்டில் ஒரு நாள் நடந்துகிட்டே இருந்தேன். திடீர்னு ஒரு சின்ன பேட்டி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். என்னடா பேட்டி கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். அதுக்கப்புறம் கிட்ட போனேன். நீங்கள் என்ன பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. அது அந்த கேள்வி கேட்டு ஏதோ அதில் குறிப்பு எழுதுகிறான். ஏன் இதை சொல்லுகிறேன்? நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை சொல்லலை. எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தால் கூட அதை மிக கவனமாக நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அது மாதிரி ஒரு சமயம் என்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்க்கறதுக்கு உண்டான விஷயம் சமயம், அபிராமி சமயம். அந்த சமயத்தை நாம் ஃபாலோ பண்ணணும் அந்த சமய கொள்கையை நான் முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய அடிப்படை பண்பு என்னன்னா, நான் அதை நன்னா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அது பேரில் எனக்கு சந்தேகம் வரக்கூடாது. புரிஞ்சுட்டாதான் சந்தேகம் வராது. அப்போ அவ்வியம்னா சந்தேகம்னு அர்த்தம். சந்தேகமே இல்லாமல் உமையம்மை இருக்கிறாள் என்று அபிராமி சமயம் சொல்லுகிறது வாஸ்தவம் தான். ஆனால் எனக்கு அனுபவ சாத்தியப்படணும். அந்த சமயத்தை பின்பற்றுகிற, அபிராமி சமயத்தை பின்பற்றுகிற அந்த அபிராமி அன்னை பாராயணம் செய்பவனுக்கு அம்பாள் நேரடியாக அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல ரொம்ப அழகாக சொல்கிறார் பாருங்க. அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட. ஒரு மனிதன் சமய நெறிகளை பின்பற்றுகிறான் என்று சொன்னால், குறிப்பாக அபிராமி சமயத்தை பின்பற்றுகிறான் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, அம்பாளுடைய அனுகிரகம் அவனுக்கு இருக்கிறதுனால தான் அந்த நம்பிக்கை வருதுங்கிறான். ஒரு சமயத்து மேலே நம்பிக்கை அந்த இறை அரு அருளினாலே அன்றி வராது. இல்லைன்னா அதை நம்ம முதல்லயே அதுலேருந்து நம்ம நழுவிடும். அதனால் இறையருளினாலே வருவது அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட. அது அந் அதுக்காக தான் அந்த த அந்த பாடல் வரிகளை நாம் எடுத்துக்கிறோம். ஏன்னா ஒரு சமயத்தை பின்பற்றுறதுக்கு ரொம்ப முக்கியம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு ரொம்ப முக்கியம் அனுபவம். நம்ம நேரடியாக பார்த்துருக்கணும், நம்ம இந்த காதால் கேட்டிருக்கணும், பிரத்யக்ஷ அனுபவம் நமக்கு வந்திருக்கணும். அப்படி வந்தால் மட்டுமே ஒன்றை நாம் பூரணமாக நம்புவோம். அப்படி மற்ற விஷயத்தில் அப்படி இல்லைன்னா சந்தேகப்படுவோம். அப்படி தானே? அந்த சந்தேகம் வராமல் இருக்கணும்னா அம்பாளே தான் அதுக்கு அனுகிரகம் பண்ணுவா அப்படின்னு சொல்கிறார். அதனால் அபிராமி சமயத்தை பின்பற்றுகிறவர்கள் ஏதோ ஒரு சின்ன ஸ்லோகம் தானே, நூறு பாடல் தானே அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. அம்பாள் அந்த பாடலை படிக்க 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 உங்கள் உள்ளுக்குள்ளே அந்த அருள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை அவளாக தீர்ப்பாள். அது ஒரு தடவை அவ தீர்த்துட்டா, அதுக்கான வாய்ப்பை நாம் பெற்றுவிட்டோம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் அதுக்கப்புறம் அவளை மறக்கிறதுக்கு வழியே கிடையாது. எங்கனே மறப்பேன் நின் விரைகினையே. நாம அவ பின்னாடி நம்மளை சுத்த விட்டு போயிடுவோம். அம்பாள் எதுக்கு எடுத்தாலும் அபிராமின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். எப்படி சொல்லுவோம் அப்படின்னு நான் சந்தேகம் தீர்ந்துருத்துனா அது அவரே சொல்கிறார் பாருங்க. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னைன்னு சொல்வார். என்றும் வணங்குவது உன் தல். அதுக்கப்புறம் வேற எந்த சாமியும் கும்பிட மாட்டோம்.
முதல்ல இந்த சமயத்தை நம்பிக்கை வராத போது ஏதோ சொல்கிறோம், ஏதோ நூறு பாட்டு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த பாட்டை பாராயணம் பண்ண பண்ண அந்த ஒளி அலை நம் உள்ளத்தை ஊடுருவி நமக்கு வெளியிலே இருக்கக்கூடிய புறச்சூழல்களை, துன்பம் தருகிற சூழல்களை மாற்றி அதில் சில அனுபவங்களை நமக்கு தரும். நம்ம சாமி கும்பிடுறதுக்கும், நம்ம பிரச்சனை விலகிறதுக்கும், நம்ம வேண்டிக்கிறதுக்கும், அதனால் சில பிரார்த்தனை நிறைவேறத்துக்கும், தொடர்ந்து இந்த சாமியை நம்ம கும்பிடலாம், தொடர்ந்து இந்த விஷயத்தை நம்ம பின்பற்றுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையை தானாகவே அதுவே கொடுத்துரும் அந்த ஸ்தோத்திரமே. அவ்வளவு வல்லமை மிக்கது. அதனால தான் அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட என்னார். இல்லை, இந்த ஆண்டு கொண்ட அப்படிங்கிறது என்ன, அம்பாள் எப்படி ஆண்டு கொள்வாள் அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்றார் பாருங்க. அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்ட, ரொம்ப அழகான வார்த்தை இது. என்னென்னா, நம்ம ரொம்ப புத்திசாலியாக நினச்சிண்டு அம்பாளன் வந்து என்னை ஆட்கொள்ளணும், என்னுடைய நம்பிக்கையெல்லாம் உருவாக்கணும், எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் இந்த உலகத்தையே கருவிலே குழந்தை உற்பத்தியாகிற பொழுதே நல்லா கவனிச்சுக்கணும், கருவிலே குழந்தை உற்பத்தியாக போகிறது அப்படின்னாலே அதற்கான உணவு முளையிலே பால் சுரக்கும். இதை இயற்கையாக செஞ்சது யாருன்னு அம்பாள். அப்போ நம்ம சொல்லி தான் அவ நமக்கு கருணை பண்ணணுங்கிறது இல்லை. ஆனால் அபிராமி பட்டர் அதை விளக்க முற்படுகிறார். அதனால் இந்த இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம், Abirami Antadi படிக்கணுமா அப்படின்னு. நம்ம முதல்ல அபிராமின்னு ஒரு சப்தம் நம்ம காதில் விழ வச்சாலே அதுவே ஒரு பெரிய விஷயம். இந்த உலகத்தை படைச்சவ புவனம் பதினான்கையும் பூத்தவளே அப்படின்னார். இந்த உலகம் எல்லாம் அவளால் உற்பத்தியானது. அப்படி எல்லாருவற்றையும் நீங்கள் விரும்பினாலும் விரும்பலைன்னாலும் உங்களுக்கு நன்மையை இயல்பாக செய்பவள் உமையம்மை. அதனால அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய். இந்த இதயம் முறையாக இயங்குகிறது, இந்த கண் முறையாக பார்க்கிறது, இந்த கால் முறையாக நடக்கிறது. உள்ள ஏதாவது ஒரு சிஸ்டம் ரிப்பேர்னா எதுவும் வேலை செய்ய முடியாது. அப்படி பிறக்கும் போதே அது எல்லாத்தையும் சரி பண்ணுற அம்பாள் அப்படின்னா அப்போ அவள் வந்து நமக்கு செஞ்சிருக்கான்னு அர்த்தமா, செய்யலைன்னு அர்த்தமா? நம்ம வேண்டாமலேயே இந்த உலகத்தை மிகச் சரியாக நடத்தி செல்லுகிறாள் அவள். அதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க. என்னைக்காவது சூரியன் மத்தியானம் ரெண்டு மணிக்கு உதிச்சிருக்கா சொல்லுங்க பார்ப்போம். என்னைக்காவது பிரதம திதிய திருதிய அப்படின்னு அந்த சந்திரனுடைய பாதையில் ஒரு சின்ன மாற்றம் வந்திருக்கா? அப்படி மாறினா உலகம் நிலைக்குமா?
சொல்லுங்க பார்ப்போம். அதாவது கடுகுல ஆரம்பித்து இந்த உலகம் வரை அவளுடைய கட்டுப்பாட்டிலே இயங்குகிறது. அது ஒரு நேரில் ஒரு முறையில் இயங்குகிறது. அந்த முறை தான், அந்த முறையை தோற்றுவித்தவள் உமையம்மை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். யோசிச்சு பாருங்க, சூரியன் இன்னைக்கு ரெண்டு மணிக்கு உதிச்சது, அவர் சௌரியத்துக்கு வந்தார், இன்னைக்கு மூணு மணிக்கு போயிட்டு, சொல்லுங்க, யோசிச்சு பாருங்களேன், முடியவே முடியாது. அப்போது இந்த காலம் மிக அழகாக இந்த உலகத்தை நடத்தி வருகிறது. அந்த காலத்தின் வடிவத்தை தான் காளி அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த உலகத்தையே ஆளுகிற பெரிய ஆற்றல் அம்பாள். அதனால தான் அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய். அப்போ அம்பாள் வந்து நாம் கேட்டால் தான் செய்வா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, கேட்காமலே அவ செஞ்சுருக்கா அப்படின்னு அர்த்தம். சந்தேகப்படாத, உனக்கு எல்லாமே நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு அர்த்தம். முதல் பாயிண்ட். அடுத்தது பாருங்க, நமக்கு ஒரு சின்ன சந்தேகம். பெரிய அம்பாள், நாமளோ ஏகப்பட்ட தப்பு பண்ணுற ஆள், தெரிஞ்சும் பண்ணுறோம் தெரியாமலும் பண்ணுறோம். தெரியாமல் செய்தால் அது தவறு, தெரிந்து செய்தால் அது தப்பு. அது ரெண்டுமே பண்ணுற ஆள். இதெல்லாம் தவிர மிண்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். மிண்டு செய்தாலும்னா வேணுங்கன்னே பண்ணுறது, பிரச்சனை பண்ணுறது. அந்த மாதிரி ஒரு தீய பண்புகளை மிக இயல்பாக என்னிடத்திலே இருக்கிறது, நான் பெற்றிருக்கிறேன். எனக்கு எப்படி நீ இப்படி ஒரு நன்மையை செய்வ, உன்னை பிடிக்கக்கூடிய ஒரு சிந்தனை. நான் ஏற்கனவே சாமியை திட்டுவேன், அப்போ திட்டினா அனுகிரகம் பண்ணிடுவாளா, நான் வந்து நல்லவன் கிடையாது அப்படின்னு நம்மளை நாமளே நினச்சிக்கிறோம். சில தீய பழக்க வழக்கங்கள் சில பேருக்கு இருக்குது. அதனால் சில பேருக்கு இவ்வளோ பெரிய சாமியெல்லாம் நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுமா அப்படின்னெல்லாம் நினச்சிருந்தா தானே வலிய வந்து அனுகிரகம் பண்ணுற சாமி உலகத்தில் அபிராமி தான். Abirami Bhattar அழகாக சொல்லிட்டார் அதை. ஏன்னா மற்ற சாமிலாம் நம்ம முயற்சி பண்ணி நாடி போகணுங்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல பாருங்க, வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட அப்படின்னு சொல்ற. ஆண்டு கொண்ட அம்பாள், இந்த குழந்தை அம்பாள் கையில் தங்க கிண்ணத்தை வச்சிருந்து அதில் பாலை ஊற்றி வாயில் ஊட்டினா அது மூஞ்ச திருப்பிக்கும், அப்படிதானே? அந்த மாதிரி தானே வலிய ஒரு தாய் குழந்தைக்கு எப்படி ஊட்டுகிறாளோ அந்த மாதிரி அருளை வாரி வழங்கக்கூடியவள் அபிராமி. அதனால வலிய வைத்துனார். அந்த சாமி தான் நமக்கு வேணும். நாமளாக போய் கும்பிடுற சாமிலாம் அது நமக்கு ஒத்துழைக்கிறோம், நாமளே கும்பிட மாட்டோம்.
ரெண்டாவது அதனுடைய உயர்வு, அதனுடைய பண்பு, அதனுடைய நெறி அதெல்லாம் எனக்கு தெரியாதே அப்படிங்கிறதுனால வலியை வைத்திருந்தார். அம்பாள் வந்து வலியை நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணுவா. அதனால் அதை முன்வைக்கிறார், வலியை வைத்து நம்மளை அனுகிரகம் பண்ணுவாரா. அது அடுத்தது சொல்றாரு, அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளேன் அப்படின்னா, அப்படி வலியை வந்து ஆட்கொண்டாலும் நம்மளுடைய பிரார்த்தனை என்ன, நம்ம சொல்கிறத அவள் கேட்பாளா, அவள் காதில் விழுமோ அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் பட்ட தெளிவாக சொல்கிறாரு, எனக்கு மோட்சம் வேணும், அதுக்குண்டான எந்த பக்குவமும் எனக்கு இல்லை, இருந்தாலும் நீ அதை என்ன பண்ணணும், கொடுக்கணும், வந்து ஆண்டு கொள்ளேன், என் குறைகளை உன் காதுகளால் கேட்டு. அப்படி நம் குறைகளை கேட்கின்ற கடவுள் நம் அருகாமையில் இருக்கிறார். ஒரு தாயார் அந்த குழந்தை அம்மானு கூப்பிட்டா கேட்டுருவார், என்னன்னு கேட்டுருவா. அந்த மாதிரி அந்த குறையை மிக தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். இதில் பெரிய விஷயம் பாரு, மோட்சங்கிறது இறைவியினால் மட்டுமே அருளக்கூடியது, மிகப்பெரிய, அதுக்கு தகுதி ஏகப்பட்டது வேணும். அவர்கிட்ட ஒரு தகுதியும் இல்லை. இப்படி ஒரு தகுதியும் இல்லை, அதற்கான சூழல் இல்லை, அதற்கான முயற்சி இல்லை என்றாலும் நீ அதை எனக்கு வழங்கிவிடு, வந்து ஆண்டு கொள்ளேன். அந்த வார்த்தையை கேட்டால் அம்பாள் அனுகிரகமும் பண்ணினார். அந்த மாதிரி முடியாத விஷயமா இருந்தால் கூட, எனக்கு அதில் தகுதி இல்லாமல் இருந்தால் கூட, என்னை நாடி வந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு பெருங்கருணை அபிராமி சமயம் அபிராமி அப்படிங்கிறது தான் சொல்றார். அடுத்தது சொன்னார், நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். எவ்வளோ அழகு பாருங்க. ஒரு உதாரணம் என்னன்னா, ஒரு ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், ஒரு ஒரு மாப்பிள்ளை வர்றார் அப்படின்னா, ஒரு அழகாக இருந்தால் அது ஒரு தகுதின்னு எல்லாரும் எடுத்துட்டுருவா. செல்வம் ஒரு தகுதின்னு எல்லாரும் என்ன எடுத்துட்டுருவா எடுத்துட்டுருவா. இப்படிதானே? நல்ல செல்வமுடையவனாக இருக்க வேண்டும், அது ஒழுக்கம் ஒழுக்கமுடையவனாக இருக்க வேண்டும், நல்ல ஞானம் உடையவனாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறவாளை எல்லாருமே தானாகவே வலிய வந்து திருமணம் செய்து கொள்ள முயற்சி செய்வாள். ஒரு வயசு திருமணத்தை பற்றி ஒரு சின்ன கருத்து சொல்கிறேன். அதனால் ஒரு பொண்ணு வந்து அழகாக இருக்கணும்னு நினைக்கிறா, செல்வத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறா, சாமர்த்தியத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறா, ஒழுங்கோடு இருக்கணும்னு நினைக்கிறா. இது எல்லாம் இருந்து ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது உலகத்தில் இயல்பு. ஆனால் Abirami Bhattar சொல்கிறாரு, நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். இந்த ஆட்கொள்வதுங்கிறத நான் திருமணத்தோட பொருத்தி சொல்கிறேன், ஏன்னா புரியறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போது அவனே பிச்சை எடுக்கிறான், அவன் எப்படி உன்னை காப்பாற்றுவான்?
ஆள் எப்படி இருப்பான்? ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஒன்றரை கண்ணு, பல்லு கொஞ்சம் வெளியில் வந்திருக்கும், கால் கொஞ்சம் தாங்கி நடப்பான். அப்புறம் இப்போ என்ன ஆகும்னா, வறுமை, அழகின்மை, இதோட சாமி ஒழுக்கம், நல்லவனே கிடையாது. எப்போ பார்த்தாலும் கோவக்காரன், மா கோவப்படுவான். அப்படிப்பட்ட எல்லோராலும் வெறுக்கக்கூடிய பூச்சாண்டின்னு பயமுறுத்துவாங்க. மேலே பாம்பு, இந்த செத்துப்போன தோல்லாம் எடுத்து போட்டுக்கிற ஒரு ஒரு அரூபமான வடிவம், ஒரு அருவருப்பான ஒரு செயல்களை செய்யக்கூடியவன், விரும்பத்தகாத குணத்தை கொண்டவன், அறிவு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இருக்கா இல்லைன்னு தெரியாதவன், அந்த மாதிரி ஒரு செயலை செய்யக்கூடிய ஒரு ஆளை ஒரு ஒரு பெண் எப்படி மணந்து கொள்வாள்? அப்படி ஒரு பெண்ணை ஒரு ஆண் எப்படி மணந்து கொள்வான்? அப்படி மணந்தால் அது ஒரு பெரிய கருணை. அந்த மாதிரி Abirami Bhattar தன்னை என்ன சொல்றார்? தகுதியே இல்லாதவன் நீ என்னை ஆண்டு கொண்டாய், தெரிவு செய்தாய் அப்படின்னு சொல்றார். நீயே நினைவின்றி மறந்துக்கிறது எனக்கு அனுகிரகம் பண்ணிட்டியா? நான் அப்படின்லாம் ஒன்றும் தபஸ்லாம் ஒன்றும் பண்ணலையே, பூஜை பண்ணலை, தியானம் பண்ணலை, ஜபம் பண்ணலை, அனுஷ்டானம் பண்ணலை, ஆச்சாரத்தை பின்பற்றலை, இருந்தாலும் உன்னுடைய அருளை எனக்கு வாரி வழங்கி இருக்கிறாய். ஏதாவது இது யாருக்காவது பண்ணணும்னு நினச்சி நீ அவன்தான் நினச்சி ஏதாவது பண்ணிட்டியா? நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் அப்படின்னு சொல்கிறார். அம்பாளுக்கு நினைவில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதை அவரே சொல்கிறார், உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது. அப்படி நினைக்கக்கூடிய மனம் மறந்து போகின்ற மரணத்தில் கூட செம்மையாக இருக்கக்கூடியவள் உமையம்மை. அவ எப்படி நினைவில்லாமல் நம்மளை ஆட்கொள்வா? அப்படி தகுதியே இல்லை என்றாலும் ஆட்கொள்ளக்கூடிய பெரும் கருணை கொண்டவள் உமையம்மை. அதனால தான் அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட. அதனால் அம்பாள் கருணை, எனக்கு அந்த தகுதி இல்லைன்னாலும் அதை செய்யக்கூடியவ, தானே வழியே வந்து ஆட்கொள்ளக்கூடியவ, ஏற்கனவே எனக்கு பல நன்மைகளை செய்தவள் என்று உமையம்மையை பற்றி மிக தெளிவாக நமக்கு புரிய வைத்து அந்த சமயத்தின் மீது நம்பிக்கை கொள்ள நம்மை ஆற்றுப்படுத்துகிறார் Abirami Bhattar. அப்படி அனுபவப்படுத்துகிறார் Abirami Bhattar. அதை பின்பற்றி நம்பிக்கை பெற்று சந்தேகத்தை தீர்த்து இறை அருள் அனுபவத்தை அனுபவ சாத்தியப்படுத்தி கொள்ள முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்திரஸ்து.